வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்குமே அன்பு வணக்கம். நம்ம Kilambakkam bus stand tour series தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி 3 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பார்த்துட்டு வாங்க, பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய 4வது வீடியோ. ஒவ்வொரு பிளாட்ஃபார்மும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நீங்கள் பஸ் ஏற போகிறீங்க அப்படின்னா என்ன நோட் பண்ணணும், உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும், அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு பிளாட்ஃபார்மும் நீங்கள் என்டர் ஆகும் பொழுது ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் வெண்டிங் மிஷின் இருக்கும். காசு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாட்டர் பாட்டில் கிடைக்கும், 20 ருபீஸ். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். அதாவது மேலே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கிறீங்க அப்படிங்கிறத உங்களால் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 13, 12 பிளாட்ஃபார்மில் நின்றுக்கிட்டு இருக்கோம், உங்களால் பார்க்க முடியும். பிளாட்ஃபார்முக்கு மேலே இந்த பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பிளாட்ஃபார்மோட எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். சேம் டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டஸ்ட்பினும் வச்சுருப்பாங்க. அந்த வாட்டர் வந்து நீங்கள் பிடிச்சே குடிக்கலாம். நானுமே ட்ரை பண்ணியிருக்கேன். சில சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அங்கே கையெல்லாம் கழுவுவாங்க. அது இருக்கட்டும், அது நார்மலான விஷயம் தான், நம்ம மக்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடங்கள்லையுமே பஸ் நிற்கிறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணியிருக்காங்க. சீட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நல்லாவே உட்காரலாம், அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியான சீட்ஸ் இருக்கும். அதே மாதிரி சில இடங்களில் ஃபேன் ஃபெசிலிட்டிஸுமே இருக்கும். அதாவது அந்த பில்லரில் வந்து ஃபேன் வந்து மாட்டியிருப்பாங்க. அதை வந்து பக்கத்தில் போய் உட்காந்திங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லா காற்று வரும். ஆனால் ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கிறதுனால நிறைய காற்று நல்லாவே வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை தாண்டி இப்படியே நீங்கள் மேலே பார்த்தீங்க அப்படின்னா கலர் கலர் போர்ட்ஸ் இருக்கும். அது ஏன் அப்படின்னா அது பிளாட்ஃபார்ம் நம்பர், பே நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மெசேஜ் ரிசீவ் பண்ணும்பொழுது இப்போ 12வது பிளாட்ஃபார்மில் 10வது பே நம்பர் அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல தான் வந்து நிற்கணும். இந்த இடத்துல வந்து நிற்கும் பொழுது ஈஸியாக உங்களால் பஸ் வந்து ஏறிட்டு போக முடியும், எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல். ஒவ்வொரு பிளாட்ஃபார்மோட எண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருப்பாங்க. இது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒரு ஏரியாவிலேருந்து ஒரு பஸ் வருது, இங்கேருந்து இருக்கிற அந்த பேசஞ்சரை பிக் பண்ணிட்டு போகிறதுக்கு. அந்த பஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேயில் வந்து நிற்கும். அதாவது 10ஆம் நம்பர் 12வது பே அப்படின்னா அந்த பே நம்பரில் வந்து பஸ் நிற்கும். நீங்கள் போய் உடனே அந்த பஸ் அப்ரோச் பண்ணி நீங்கள் பஸ் ஏறி உங்களுடைய ஊருக்கு ஹாப்பியாக போகலாம். ஒவ்வொரு பிளாட்ஃபார்மோட என்ட்ரன்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் இருக்கும். எக்ஸிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸுக்கும் சரி பாய்ஸுக்கும் சரி பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துக்கிட்டு நான் இன்னொரு இடத்துல போய் எதாவது பாத்ரூம் போகணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஸோ அந்த டென்ஷன் இங்கே கிடையவே கிடையாது. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 12வது பிளாட்ஃபார்ம்லேருந்து 11வது பிளாட்ஃபார்முக்கு போகிறோம். ஏன் அப்படின்னா என்னோடய பஸ் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன். இப்போ நான் அங்கே போகிறேன். அங்கே போகும்போது உங்களால் பார்க்கலாம் நிறைய பஸ்ஸஸ் நிற்கிது. சில கவர்மெண்ட் பஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய டைமிங் வந்து நைட்டு இருக்கிறதுனால இங்கே வந்து சும்மா ஸ்டே பண்ணுறதுக்காக சும்மா நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம 11வது பிளாட்ஃபார்ம் நோக்கி போயிட்டு இருக்கோம். நீங்கள் நைட் டைமும் போனீங்க அப்படின்னா அது நைட் மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நிறைய வந்துட்டு லைட்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. பகல் மாதிரி தெரியும். ஒரு ஸ்டேடியத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் உங்களுக்கு இருக்கும்.
இப்போ நம்ம 11வது பிளாட்ஃபார்ம் போகிறோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சில பஸ் நிற்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஆஃப்லைனில் கூட அங்கே வந்து டிக்கெட் புக் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் அந்த ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் அந்த ஏஜென்ட்ஸ்கிட்ட நீங்கள் கேட்கலாம். தயவு செஞ்சு ஒரே ஏஜென்ட் அப்ரோச் பண்ணுறத விட 4-5 ஏஜென்ட் அப்ரோச் பண்ணுங்கள். ஒரு வேளை உங்களுக்கு பஸ் டிக்கெட் வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்கலாம். ஏன் அப்படின்னா ஏஜென்ட்ஸ் வந்துட்டு எல்லாரும் மாதிரி தான், அவங்களும் வந்து கொஞ்சம் காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து நிறைய பஸ்ஸஸ் உங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் வேணும், ஏசி வேணுமா, நான் ஏசி வேணுமா, இல்லை சீட்ரு வேணுமா அப்படின்னு கேட்டுட்டு உங்களுக்கு எந்த பஸ் கன்வீனியன்ட்டோ, இதுக்கு முன்னாடி நீங்கள் அதாவது சேம் எக்ஸாம்பிள் நேஷ்னலு, வீரா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு பிடிச்சி போயிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு அந்த பஸ்லேயே போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க வந்து அந்த பஸ்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களுடைய கன்வீனியன்ட் தான். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக அவங்கள அப்ரோச் பண்ணி கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுப்பாங்க. எல்லா இடங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா உட்கார்றதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு, டஸ்ட்பினை யூஸ் பண்ணுறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டை மெயின்டைன் பண்ணுவாங்க. I think பிஜிவின்னு நினைக்கிறேன். அவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துலையும் குப்பை கிடையாது. என்ன சொல்கிறது, மக்கள் வந்துட்டும் போய்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நீட்டாக இருக்கிறதுனால மக்களோட மைண்ட் செட்டும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், நம்மளும் வந்து கொஞ்சமாவது மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து எக்ஸிட் தான் வரோம். பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் வந்து லேடிஸுக்கும் லெஃப்ட் சைடில் வந்து ஜென்ஸுக்கும் வந்து பாத்ரூம் இருக்குது. நீங்கள் ஒரு பஸ் ஏற வரீங்க, அந்த டைமில் வந்து உங்களுக்கு பஸ்ஸில் வந்து பே நம்பர் எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் 10 பே நம்பர் 7 6 6 அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம். பே நம்பர் 10, சாரி பிளாட்ஃபார்ம் நம்பர் 10 பே நம்பர் 1 அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல தான் நிற்கணும். இந்த இடத்துல நிற்கும் பொழுது நீங்கள் உடனே வந்து அந்த பஸ் வந்து நிற்கும். அது எல்லா இடங்களையும் நம்ம சென்னை டிராஃபிக்னால ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக வரும். ஸோ இந்த இடத்துல வந்து நின்றுச்சு அப்படின்னா நீங்கள் உடனே பஸ் ஏறி போகலாம். ஸோ எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. என்னடா இது பே நம்பர் இருக்குது, பிளாட்ஃபார்ம் நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகவே ஆகாதீங்க. பொறுமையாக போங்க. 10ஆம் நம்பர் பிளாட்ஃபார்முக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல பே நம்பர் இருக்கும். நீங்கள் மேலே போர்டை பார்த்தீங்கன்னாவே போதும். ஸோ நீங்களாக கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாதீங்க. அதே மாதிரி மக்கள்கிட்ட கேட்டு அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஃபஸ்ட்டு போய் நீங்கள் பாருங்கள், எந்த இடத்துல 10ஆம் நம்பர் பிளாட்ஃபார்மாக பே நம்பர் 7 அப்படின்னா 7ல் போய் பக்கத்தில் போயிட்டு கேட்டுக்கும் பொழுது அங்கே இருக்க சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிற பஸ் ஆப்ரேட்டர்ஸ் மற்றவங்ககிட்ட கேட்கும்பொழுது கூட அவங்க கூட சொல்லுவாங்க. ஸோ கன்ஃபியூஷன் வேணாம், சொந்த ஊருக்கு நிம்மதியாக போங்க. ஒரு ஃபஸ்ட்டு டைம் போகிறீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போங்க. ஏன் அப்படின்னா இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு இடம் இருக்குது. ரெண்டாவது உங்களுக்கு டென்ஷனும் இருக்காது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.